வணக்கம். இலக்கியம் பேசும் கல்வி. இலக்கியம் பேசும் கல்வி என்னும் தலைப்பின் கீழ் ஒரு தொடரினை இங்கு பதிவு செய்கின்றேன். ஒரு கண்ணாடியின் முன் நாம் நின்றால் அது எமது தோற்றத்தினை அப்படியே காட்டும். இதுபோலத்தான் இலக்கியங்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதனை அக்காலத்தே எழுந்த இலக்கியங்களை படிக்கும் பொழுது அறியலாம். இதனால்தான் இலக்கியம் காலத்தின் கண்ணாடி என கூறப்படுகின்றது. தமிழர்களின் வாழ்வியல் உயர்ந்த நிலையில் சிறந்து விளங்குவதற்கு வழிகாட்டியது இலக்கியங்கள். சங்ககாலம் தொட்டு இக்காலம் வரை தமிழில் எழுந்த இலக்கியங்கள் ஏராளம். இவற்றில் கால வெள்ளத்தில் அழிவுண்டவை போக எஞ்சியவை பல. 1000 ஆண்டுகள் தாண்டியும் இன்றும் இலக்கியங்களின் பெருமை பேசப்படுகின்றமைக்கு காரணம் அவற்றின் கனதியும் சுவையுமே ஆகும். தமிழ் இலக்கியங்கள் காதல், வீரம், கல்வி, ஒழுக்கம், அன்பு என பல விடயங்களை பேசியிருக்கின்றன. இவற்றுள் கல்வி பற்றி எந்தெந்த இலக்கியங்கள் எவ்வாறு பேசியிருக்கின்றன என்பதனை விளக்கும் ஒரு பதிவாக இத்தொடர் அமைகின்றது. திருக்குறள், நாலடியார், ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, விவேக சிந்தாமணி, நறுந்தொகை, இன்னா 40, இனியவை 40, நீதிநெறி விளக்கம், நன்னெறி, ஆசாரக்கோவை, பழமொழி 400, புறநானூறு போன்ற இலக்கிய செய்யுட்களும் பரஞ்சோதி முனிவரது நன்னூல் இலக்கண செய்யுட்களும் பாரதியார், பாரதிதாசன் போன்றோரது கவிதைகள் உள்ளடங்கலாக பல தமிழ் இலக்கிய இலக்கண செய்யுட்களில் கல்வி பற்றி பேசிய விடயங்களினை அழியாச் செல்வம் கல்வி, ஓதுவது ஒளியேல், கல்வியின் முக்கியத்துவமும் மகத்துவமும், கல்வி அழகே அழகு, கற்றதனால் ஆய பயன், கற்பிக்கும் ஆசான், கற்கும் மாணவர், பெண் கல்வி, கல்லாதார் செயல் என்ற தலைப்புகளின் கீழ் இலக்கியம் பேசும் கல்வி என்னும் மகுடத்தில் இத்தொடர் மலர்கின்றது. இத்தொடரானது கற்கும் மாணவர்களுக்கும் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கும் பயனுள்ள பல விடயங்களினை பெற்றுக்கொள்வதற்கு உதவும் என நம்புகின்றேன். நன்றி.